ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மேக்கப் செட் வாங்கியிருக்கோம். இது வாங்கி ரெண்டு நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நான் எடுத்தேன். பாருங்கள், நான் போட்டிருக்கேன். அடுத்து தங்கச்சிக்கு போட்டு விட போகிறேன். அங்கே பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றே ஒன்று நான் காட்டுறேன். அவ்வளோதான். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி இருக்குது, கண்ணாடி இருக்குது.
கண்ணாடி இருக்குது.
அப்புறம் பார்த்தா இப்படி கலர் கலராக இருக்குது.
அது ஒரு லேயர். ம்.
இங்கே பாருங்கள், இது ரோஸு, இந்த கலர். அப்புறம் ஒரு ப்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது பவுட்ரு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து கண்ணுக்கு ஊற்றுறது. ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
அள்ளி பேய் மாதிரி இருக்கா அவ.
பே இது இப்படி இருக்கும். இப்படி கண்ணுக்கு
அதான்.
அது எங்கே போடுறது?
விடுறது, கண்ணுக்கு.
ஆ சரி சரி, ஏற்கனவே போட்டிருக்கீங்க போல்.
ஆமாம், நானா போட்டேன்.
ஐயோ, இதை இந்த மேக்கப் போட்டால் பேய் மாதிரியே இருக்க பாப்பா.
பே பே
ஆ, ரொம்ப வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம். சரி, அவளுக்கு பாப்பாவுக்கு அப்ளை பண்ணும்போது கம்மி பண்ணி போட்டுக்க.
ஆ அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பேய் மாதிரி இருக்கணும்.
ம் ம். இங்கே இதுனா என்னது?
பொறாம எங்கள் அம்மாக்கு.
இதுதான் ஜிகினாவா?
இது வந்து ஜிகுனா என்னத்துல ஒயிட் கலரில் இருக்கே,
அதான் கண்ணுக்கு மேலே போடுறது.
கண்ணுக்கு மேலே போடுறதா.
ம்.
அடுத்து கோல்டு கலர், அது ரெட் கலர்.
அது கோல்டு கலர், ரெட் கலர். அடுத்து என்ன இருக்குது?
இதில் குட்டியோண்டு பென்சில் மாதிரி இருக்கே,
ஆமாம், ஐப்ரோ பென்சில்.
ஐப்ரோ பென்சில். எங்க பாருங்க.
ம் சரி, நீங்கள் எடுத்து சகாஸ் அவளுக்கு அப்ளை பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணவா? தாப்பையா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம், ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஏ, நீ சொல்ற மாதிரி வீட்டுல சொல்லி காட்டுறாட்ட, எடுக்க சொல்றாட்ட.
ம். ஆ, எடுங்க எடுங்க.
ஃபஸ்ட்டு வந்து பவுட்ரு போட்டுக்குவோம்.
ஆ, பவுட்ரு போட்டுக்கோங்க.
இதா இருக்கு ரோஸ் பவுட்ரை.
ம். அவள் ஏற்கனவே ஒயிட்டாக தான் இருக்கா, அதனால்.
ஆமாம்,
ம்
லேசாக தான்.
கொட்டுது கட்டு.
ம் கொஞ்சம் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்காளா, இல்லை இப்போ தான் அப்ளை பண்ணுறீங்களா?
சும்மா ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ முழுசாக பண்ணுவோம்.
சரி சரி. அவள் ஏற்கனவே ஒயிட்டாக தானே பாப்பா இருக்கா, இன்னும் ஒயிட்டாக்குறியா?
ஆமாம்,
இங்கே கொடுங்க.
சரி.
தீப்பெட்டி எடுத்துட்டோம்.
இன்னும் ஒயிட் ஆக்கு.
ம்.
தீப்பெட்டி எடுத்து
பாப்பா எதுவும் மணக்குதா?
ஒரு வாடே வரல.
பத்தி வடை தான் அடிக்குதுங்க.
ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணுங்க.
பாஸ்டாவா?
ம். எங்கேயும் ஃபங்க்ஷன் இருக்கா?
ஃபங்க்ஷனா?
ம். இப்படி அக்காவும் தங்கச்சி இப்படி அது என்னது சுண்ணாம்பு அடிக்கிறீங்களே?
சு அம்மா சுண்ணாம்பா இது? இது மேக்கப் செட்டு.
ஆமாம் பாப்பா, அது வெள்ளை. ஆமாம் ஆமாம்.
கொஞ்சமா.
இதெல்லாம் எங்கே தெரிய போய் போ.
நாங்கள் இருக்க ஆமாம், நாங்கள் பவுட்ரு மட்டும்தான் அப்ளை பண்ணுவோம்.
தாத்திக்கே கட்டுமா.
இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ண மாட்டோம்.
தான் மூஞ்சி அப்படியே அழகாக இருக்கும் இது பண்ணா.
ம்.
இயற்கை தான்ப்பா அழகு. இந்த செயற்கையெல்லாம் அள்ளி பூசுனா அங்கே பாரு, நீ ரொம்ப அழகாக இருக்க பாப்பா, இந்த மாதிரி தெரியும்.
அப்போ
அக்கா அக்கா கொஞ்சமா கொஞ்சம்.
ஆ போதும் போதும், பிள்ளைக்கு ரொம்ப அடிக்க வேண்டாம். ஏற்கனவே அவள் வெள்ளையாக தான் இருக்கா. நீ போட்டு இந்த சுண்ணாம்பு ரொம்ப வச்சு அடிச்சின்னு வச்சுக்க, அவளுக்கு ஒத்துக்குதோ
பாப்பா அது ஏன் அப்படியே
இது திரும்ப திரும்ப சொல்லாம சொல்லாம சொல்லாத, இதை உங்களோட கெட்ட கோவம் வரும்.
என்னமோ. இது நான் அடித்து சொல்லுவேன், சுண்ணாம்பு தான் அது. இது எதில் தயார் பண்ணுறாங்கன்னு முதல்ல தெரியுமா? இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கெல்லாம் அலர்ஜி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதெல்லாம்
ம் இது
ரொம்ப அடிக்க வேணாம்.
அலர்ஜி.
என்னது? இது என்ன பண்ணணும்?
இது வந்து கண்ணுக்கு போடுறது,
யாசினி காட்டு.
இது என்ன பண்ணணும்?
கண்ணுக்கு போடுறது. இருக்கப்பா பாருப்ப காட்டு.
ஆ சரி, எங்கே போ எந்த கண்ணுக்குள்ள போடுறாங்க? உள்ளே எதுவும் போடலையே.
உள்ளெல்லாம் போடல, கண்ணுக்கு உள்ள யாராச்சும் போடுவாங்களா?
இது விவரமாக தான் இருக்கே.
ஆமாம், உள்ளங்க தெரிய மாட்டேது பாரு, ப்ளூ கலர்.
ம் போதும் போதும், குழந்தை. ம் அந்த கண்ணில் அப்ளை பண்ணு. இந்த இந்த சைடெலாம் கொஞ்சம் இதாக இருக்குது.
ம் அவட்டுப்பா
அடித்தா ஃபுல்லாக அடிக்கணுமா இல்லை? அதானே கொஞ்சம் கேப்பு.
நீ தானே போதும்னு சொன்னேன்.
ம் ம்.
அடிச்சதாலே விட மாட்டியா?
ஆ பாப்பா பக்கத்தில் நல்லா ஜூம் பண்ணி காட்டுவோம். ஆ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இன்னும் இருக்கே.
இன்னும் இருக்க?
ஆமா ஏ இருக்கே.
போதும் போதும், பாவம் புள்ள. இங்கே இந்த மூஞ்ச பாருங்களேன். ஐயோ, அழகு பேய் தான். அப்புறம்
ஆ
ஆடியன்ஸ்லாம் பார்த்துட்டு ஏம்மா இந்த மாதிரி கொடுமையெல்லாம் படுத்துறீங்க கேட்குறாங்க பிள்ளைகள.
இது
ம்
இது ஐப்ரோ.
பரவாயில்ல, நல்லா தான் மேக்கப்லாம் பண்ணுது. வருங்காலத்தில் பியூட்டிஷியன் வருங்களா? என்ன ஆக போறிய?
I A S.
பாடி.
சரி.
சரி, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள், இப்போவே வாழ்த்துக்கள்.
I am I A S. Thank you.
போதுமா? அங்கிட்டு ஒருத்தன் யாரோ ஓடிட்டு இருக்கானே.
இது காட்டுங்க.
ஆ சூப்பராக இருக்கு. ஆ எல்லாம் அங்கே பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்களேன்.
இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
பாய். நாளை
அல்லி அழகா இருக்காளா? அவன் பாருங்க, பேய் மாதிரியே தாங்க இருக்குது, அசல் குட்டி பேய்.
அம்மா அப்புறம்
அம்மா வாய்க்கு அதுக்கும். சரி, பாய்ங்க.
பாய்.